அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போய் முதலாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த லெஃப்ட் சை லெஃப்ட் ஹேண்டில் இருக்கக்கூடிய பிவி முந்நூற்றி எண்பது அப்படிங்கிற கோழியை வாங்கிட்டேன். அதுக்கடுத்ததாக தான் கினி கோழி பார்த்தேன். அப்புறம் கினி கோழி வாங்கினேன். இந்த பிவி முந்நூற்றி எண்பது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிராய்லர் வெரைட்டிங்க. நாம் நெட்லேயே சர்ச் பண்ணி காட்டுறலாம் காட்டுறோம் பாருங்கள். பிவி முந்நூற்றி எண்பது அப்படின்னு நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணிங்கன்னா இந்த கோழியுடைய ஃபோட்டோலாம் வருங்க. சரிங்களா? இது பிராய்லர் வெரைட்டி, கலப்பின கோழி தாங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நாட்டுக்கோழி அப்படின்னு சில கடைகளில் விற்கிறாங்க. நிறைய பேர் நீங்களும் நம்பி வாங்கிட்டு வந்திருப்பீங்க. சரிங்களா? இப்போ பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கலர் பேரண்ட் அப்படின்னும் சில இடத்துல விற்கிறாங்க. இதோடைய முட்டை வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே இருக்கும், சிகப்பு கலரில். பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டைக்கு இதுக்கு வித்தியாசமே தெரியாதுங்க. இதை தான் நீங்கள் நாட்டுக்கோழி முட்டைன்னு வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. அந்த கோழியை பாருங்கள், காலெலாம் வெள்ளையாக இருக்கும், கொண்டை இருக்கும். சரிங்களா? கோழி நல்லா சேவலுக்கு இருக்கிற மாதிரி கொண்டை இருக்கும். இப்படி தாங்க இருக்கும், நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது கினி கோழி வாங்கியிருக்கோம். இந்த கினி கோழி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கோழியை விட கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தானது, அதிக நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட கோழிங்க. இது நாம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? இது வந்து ஆண் கோழி, இப்படி கொண்டை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து பெண் கோழிங்க, அதை விட கொண்டை வந்து சின்னதாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆண் கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா தாடை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. பாருங்கள், தாடையை காட்டுறதுக்கு கூட விடாமல் கொத்திக்கிட்டே இருக்குது. பாருங்கள், பெருசாக இருக்கும் தாடை. சரிங்களா? கொண்டையும் பெருசாக இருக்குங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கினி கோழியும் அப்புறமேட்டு அறுத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த ரெண்டு கினி கோழியும் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து செக் பண்ணிட்டுது. சரிங்களா? இதை வந்து அப்புறமேட்டு அறுத்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ மாடியில் கட்டி வைக்க போகிறோம். சரிங்களா?
கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறியா?
மாடியில் கட்டி வச்சு தண்ணியெலாம் வச்சாச்சுங்க. ஒரு கோழி அப்படியே படுத்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, நல்லா இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு காயம் ஏதாவது ஏற்பட்டுருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே ரெண்டு களி இறுக்கி கட்டி வச்சுருந்தாங்க போல். இந்த ஆண் கினி கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழியை அறுத்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் இறகு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு இப்படி நல்லா சுடு தண்ணியில் நீங்கள் ஊற ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு இறகு எடுத்து பார்த்திங்கன்னா வரும். சரிங்களா? அது தாங்க பதம். அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா பூசி கோழி எல்லா இடங்கள்லையும் நல்லா பூசிக்கணுங்க. பூசிட்டு நாம் இங்கே வந்து தென்னை மட்டை விறகு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்லைங்க. மாடியிலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பேப்பரை போட்டு நல்லா பற்ற வச்சு அப்படியே காட்டினோமா எல்லா சின்ன சின்ன முடியெல்லாம் சுருங்கிடும். அந்த வெள்ளை கலரில் நார் மாதிரி சில முடி இருக்குங்க, அந்த முடியெல்லாம் கொஞ்சம் சுண்டி போயிடும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு இருக்கக்கூடிய முடிகளை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் சுத்தமாக கழுவிக்கணுங்க.
சரிங்களா? கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா லெக் பீஸ்லாம் போட்டு பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு இப்போ சமையல் கட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள் லெக் பீஸ். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ கோழியில் ஃபுல் லெக் பீஸுங்க போட்டு எடுத்துக்கிட்டு இதே கோழியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ள முட்டையும் இருந்துச்சுங்க. இது பாருங்கள், ஓடு உருவாகாத முட்டைகள். இன்றைக்கி இட வேண்டிய முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டோடு இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு நம்ம வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இது வந்து பிராய்லர் முட்டை தாங்க. இப்போ வாங்கி சாப்பிட்லாம், நாட்டுக்கோழி முட்டைன்னு நம்ப வேண்டாம். சரிங்களா? இப்போ குக்கரில் போட்டு நல்லா மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாணலில் மாற்றி குழம்பு வச்சாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.